ஃபோர் முடிஞ்சிருச்சு, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எவ்வளோ நாள் டைம் வந்து வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. குரூப் டூவும் இப்போ வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் டேட் வந்து விட்டுட்டாங்க. நேற்று கூட நம்ம முதலமைச்சர்கள் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பதினேழாயிரம் போஸ்டிங் வந்து நிரப்ப போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே உங்களுக்கே தெரியும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும், நிறைய படிக்கணும். இன்னும் எவ்வளோ நம்ம படிக்காமல் இருக்கோமோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும். ஓகேவாப்பா? நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு டெஸ்ட் பேட்சில் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். என்ன டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயம் டெஸ்ட் பேட்ச். நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட்டு போட்டால் நம்ம வந்து ஓரளவு கவர் பண்ண முடியலனாலும் நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து கவர் பண்ணலாம். சரி, அப்படி டெஸ்ட் பேட்ச் போட முடியலனாலும் ஒன்றும் பண்ணாதீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணி அப்பப்போ என்ன பண்ணுங்கள், டெஸ்ட் சீரிஸ் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிலபஸ் வந்து முடிக்க பாருங்கள். ஒரு வீக் ஷெடியூல் போடுறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு வாரத்துக்கு ஏழு நாள். இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு நாள் சிக்ஸ்த்து, ஒரு நாள் செவன்த்து, ஒரு நாள் எயித்து வந்து படிச்சுட்டு நைன்த்து ரெண்டு நாளாக பிரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டென்த்து ரெண்டு நாளாக பிரிச்சுக்கோங்க. சரியா? இதை படிச்சு தான் இந்த வீக் எண்டில் என்ன பண்ணுறீங்க, ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சைட் பை சைடு மேக்ஸு, அதே மாதிரி சைட் பை சைடு என்ன அப்படின்னா ஜிகே வந்து உங்களுக்கு வந்து ரிவிஷன் வந்து இருக்கணும். இப்படி நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக ஷெடியூல் போட்டு நீங்களே உங்களை வந்து டெஸ்ட் பேட்ச் போக முடியல, வீட்டில் ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படின்னா நீங்களே உங்களை வந்து கரெக்டாக கூட்டிகிட்டு போகணும். அப்படின்னா தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், குரூப் டூ வந்து கண்டிப்பாக இப்போ வந்து அடிக்க முடியும். ஓகேவாப்பா? அடுத்தது என்ன பண் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒன்றுமே பண்ணாதீங்க, டெஸ்ட்டு மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் வந்து பாருங்கள், நான் நான் டெஸ்ட்டு போட்டதுனால தான் நான் எங்கெங்கே தப்பு பண்ணுறேன் அப்படின்னு என்னால் வந்து கண்டுபிடிக்க முடியுது. இங்கே பாருங்கள், நான் உதயம் டெஸ்ட்டு போட்டேன் பாருங்கள். தமிழ் தமிழ் பழைய புக்கிலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. சாரி, புது புக்கில் ஒரு எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் கேட்பாங்க. பழைய புக்கில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. மொத்தம் வந்து நூறு கொஷின்ஸ் வந்து வந்துடும். நான் வந்து இது இதுக்கான உதயம் டெஸ்ட் எழுதுறேன்லப்பா, அது எல்லாமே நான் டெலிகிராமில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் போட்டு பாருங்கள். அட்லீஸ்ட் ஜிகே டெஸ்ட் போட்டு பார்க்கலனாலும் நீங்கள் வந்து எந்த சப்ஜெக்ட்டில் வீக்காக இருக்கீங்களோ அந்த சப்ஜெக்ட் வந்து டெஸ்ட் போட்டு பாருங்கள். தமிழ் படிச்சுட்டு டெஸ்ட் போட்டு பாருங்கள், இதுவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட எக்ஸ்ப்ளனேஷன் கூட யூடியூப்பில் வந்து கொடுக்குறாங்க, பாருங்கள். அடுத்தது பாருங்கள், previous year question paper, maths maths பாருங்கள். மேக்ஸில் நான் ஒரு இருபது கணக்கு போட்டேன், ஒரு அஞ்சு கணக்கு வந்து தப்பு பண்ணிட்டேன். அடுத்தது அடுத்த டெஸ்ட்டுக்கான வேட்டோ ஸ்டடியும் பின்னாடியே வந்து கொடுத்துருவாங்க. இவ்வளோ வேட்டோ ஸ்டடி கொடுப்பாங்க, நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து படிச்சுக்கலாம். ஓகேவா? எவ்வளோ முடியுதோ ஒரு த்ரீ டேஸ் டைம் இருக்கும், எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து நான் படிச்சுட்டு போய் டெஸ்ட்டு வந்து போடுவேன். சரியா? இங்கே பாருங்கள், அடுத்தது ஹிஸ்ட்ரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மராத்தியர்கள், பேஸ்வாக்கள் எழுச்சி, மராத்தியர்கள், விஜயநகரம் மற்றும் பாமினி பெருசு. ஹிஸ்ட்ரிக்கு நான் வந்து என்ன புக் படிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஹிஸ்ட்ரிக்கு வந்து டேஃப் புக் படிப்பேன். ஹிஸ்ட்ரிக்கு பாருங்கள், நான் டேஃப் புக் படிப்பேன். மராத்தியர்கள், பேஸ்வாக்கர் எழுச்சி நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈஸியாக ஒரு ஒன் டேயில் வந்து நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா மராத்தியர்கள் வந்து படிச்சிருவேன். ஒன் டே ஒன் டே ஃபுல்லாக உட்காந்து மராத்தியர்களும் விஜயநகர் விஜயநகர் தனியாக படிக்கணும், பாமினி தனியாக படிக்கணும். அப்போ ரெண்டுமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு நாள் வந்து தேவைப்படும். சரியா? இப்போ என்ன படிக்கிறோமோ அதை வந்து நம்ம தெளிவாக படிக்கணும். அப்படின்னா தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து நம்மளால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், ஏற்கனவே படிச்சிருப்பேன் விஜயநகர் பாமினி பேரரசுலாம். அதனால் எப்படியும் விஜயநகர் படிக்கணும், பாமினி படிக்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஹவர்ஸ் ஆகும்னு உங்களுக்கே தெரியும்.
ஓகேவாப்பா? இந்த புக் தான் யூஸ் பண்ணுவேன். அடுத்தது சயின்ஸுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் விஜயநகர பேரரசு தான், ஈஸி தான். இது வந்து ஒரு ஒரு நாள் இருந்தால் இது வந்து நம்ம படிச்சிடலாம். அடுத்தது சயின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னியல், காந்தியல், அணுக்கரு இயற்பியல் வந்து கொடுத்துருக்காங்க. மின்னியல், காந்தியல், அணுக்கரு இயற்பியல் இதுக்கும் நான் டேஃப் புக் தான் ஒட்டுக்கா படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் மார்க் மட்டும் நான் எதனா ஸ்கூல் புக்கில் வந்து படிச்சுக்குவேன். அது லைனாக எடுத்து வச்சிருவேன். பாருங்கள், இதுக்கும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா டேஃப் புக் தான். பாருங்கள், மின்னியல், காந்தவியல், அணுக்கரு இயற்பியல், அதுக்கப்புறம் காந்தவியல், டெஸ்ட் சிலபஸ் பாருங்கள். அணுக்கரு இயற்பியல், அதுக்கப்புறம் காந்தவியல் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே கொஞ்சம் படிச்சிருக்கேன், படிச்சுட்டேனா ஓகே. என்ன எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்சில் சே சேர்ந்தீங்கன்னா இப்போ மராத்தியர்கள் அதுக்கப்புறம் விஜயநகர பாமினி பேரரசு எடுக்கணும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு வாரமாவது இதிலே வச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா, ஓ படிக்கணும், வேறு வழியே இல்லை, நம்ம மார்க் ஸ்கோர் பண்ணோம், நம்ம வந்து பின்னாடி இருக்கோம், நம்மளும் வந்து மார்க் போடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு என்கரேஜ் வரும். எப்படி படிக்கணும் அப்படின்னு வந்து தோணும். சீக்கிரமாக சிலபஸ் வந்து நம்ம முடிச்சிடலாம். முடிச்சுட்டு நிறைய டெஸ்ட்டு போட்டு ரிவிஷன் வந்து பண்ணலாம். அடுத்தது கூட பயணம் டெஸ்ட்டுன்னு போட்டிருக்காங்க டேஃபில். ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது ஃபுல் டெஸ்ட்டு, அது யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ மார்க் வருது ஃபுல் டெஸ்ட்டில் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே கேதர் பண்ணி, ஓகே இதில் தான் நம்ம வீக்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க உங்களை உங்களை. அடுத்தது குரூப் டூ கண்டிப்பாக அடிச்சே ஆகணும் அப்படின்னா நீங்கள் படிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. சரியாப்பா? நல்லா படிங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.